கோயம்புத்தூர் மாவட்ட தடகள சங்கம் மற்றும் அம்ருத் ஆர்கானிக்ஸ் அறுபத்தி நான்காவது ஜூனியர் அத்லெட்டிக் மீட், ஒன்பதாவது மயில்சாமி நினைவு மற்றும் நான்காவது சங்கரன் நினைவு சீனியர் அத்லெட்டிக் மீட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மற்றும் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் வடவள்ளி இணைந்து நடத்திய தடகள போட்டிகள் நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. மாவட்ட அளவில் இரண்டு நாட்கள் நடைபெற்ற இந்நிகழ்ச்சிக்கு சிடிஏஏ செயலாளர் சம்சுதீன், பொருளாளர் ஜான் சிங்கராயர் ஆகியோர் தலைமை வகித்தனர். தடகள போட்டிகளில் துவக்க விழாவில் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் வடவள்ளி தலைவர் ரோட்டரியன் சரவணன், செயலாளர் ரோ- ரோட்டரியன் சஞ்சய், அம்ருத் ஆர்கானிக்ஸ் சிஇஓ ராஜேஷ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு தேசிய கொடி அணிவகுப்பை ஏற்றுக்கொண்டு ஒலிம்பிக் தீபத்தை ஏற்றி போட்டிகளை துவக்கி வைத்தனர். மாவட்ட அளவில் இரண்டு நாட்கள் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கு சிடிஏஏ செயலாளர் சம்சுதீன், பொருளாளர் ஜான் சிங்கராயர் ஆகியோர் தலைமை வகித்தனர். இரண்டு நாட்களாக பல்வேறு பிரிவுகளாக நடைபெற்ற இப்போட்டிகளில் ஆயிரத்து நானூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினர். இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு சிடிஏஏ தலைவர் லீமா ரோஸ் மார்டின் மற்றும் ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் மாவட்ட ஆ- ஆளுநர் ரோட்டரியன் செல்லா கே ராகவேந்திரன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். மேலும் வெற்றி பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் கேடயங்கள் வழங்கி வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதுகுறித்து மாவட்ட சிறப்பு விருந்தினர்கள் கூறுகையில், இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. மேலும் இதுகுறித்து சிஇஓ ராஜேஷ் கூறுகையில், இனி வரும் காலங்களில் அனைத்து விளையாட்டுப் போட்டிகளுக்கும் எங்கள் நிறுவனம் சார்பில் எங்களது பங்களிப்பு நிச்சயம் வழங்கப்படும் என்று உறுதியளித்தார். ரோட்டரி கிளப் மாவட்ட ஆளுநர் கூறுகையில், அத்லெட்டிக் மாணவர்களுக்கு ரோட்டரி கிளப் சார்பில் இலவசமாக ஐம்பது பேருக்கு ஸ்போர்ட்ஸ் ஷூ வழங்கப்படும் என்றும், இந்த விளையாட்டுப் போட்டிகளை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் கணேஷ்குமார், சிடிஏஏ துணைத் தலைவர் சரவணகாந்தி, தொழில்நுட்ப தலைவர் சீனிவாசன் ஆகியோர் முன்னிலை வகித்து அனைத்து ஏற்பாடுகளையும் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் தடகள சங்கத்தின் துணை செயலாளர்கள் நிஜாமுதீன், நந்தகுமார், தொழில்நுட்ப துணைத் தலைவர் சிவகுமார், துணைத் தலைவர் சரவணா காந்தி, மேலாளர் தர்மராஜ், ரோட்டரி கிளப் ஆஃப் கோயம்புத்தூர் வடவள்ளி மெம்பர்கள் சதீஷ், சரவணன், ரகுபதி, கருணாகரன் மற்றும் பயிற்சியாளர்கள், சங்க நிர்வாகிகள், மாணவ மாணவியர்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
அஹ் இந்த அறுபத்தி நாலாவது கோவை மாவட்ட தடகள சங்கம் நடத்துகின்ற தடகள போட்டிகளுக்கு எங்களுக்கு சிறப்பான அஹ், உதவிகளை செய்த அனைத்து அஹ், ரோட்டரி அண்ட் அமிர்த் இவங்களை எல்லாமே நாங்கள் வந்து நன்றி சொல்லிக்கிறோம். அதை விட முக்கியமான என்னென்னா, இன்றைக்கி ஒன்று சிறப்பான ஒரு நாள். நேற்று நடந்த ஆண் மற்றும் பெண்களுக்கான போட்டியில் வந்து தமிழ்நாடு வந்து ஓவரால் சாம்பியன்ஷிப் இருக்குது. அதுக்கு அடுத்த நாளே நாங்கள் இந்த மீட்டை நடத்தி இங்கே இருக்கிற தடகள வீரர்களுக்கு அந்த ஒரு உணர்வை, புத்துணர்வை ஏற்படுத்தி இந்த மீட்டை நடத்துகிற மாதிரி நாங்கள் நினைக்கிறோம். ஸோ இதற்கு எங்களுக்கு வாய்ப்பளித்த தமிழ்நாடு தடகள சங்கத்துடைய செயலர் மற்றும் அஹ், தலைவர் அவர்களுக்கும் மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த மீட்டு வந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே வந்து வந்து கலந்துக்கிறாங்க. இந்த போட்டியில் ஜெயிக்கிறவங்க வந்து செங்கல்பட்டு மாவ செங்கல்பட்டு மாவட்டத்தில் நடைபெறுகின்ற பதினெட்டு, பத்தொன்பது, இருபது ஆகிய நாடு நடைபெறுகின்ற அஹ், த- தமிழ்நாடு லெவலில், அதாவது எல்லா டிஸ்ட்ரிக்ட், மொத்தம் முப்பத்தெட்டு டிஸ்ட்ரிக்ட் போட்டியில் தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. கோயம்புத்தூர்லேருந்து ஃபஸ்ட்டு மூணு பிளேஸ் யார் பெறுறாங்களோ அவங்கள வந்து நம்ம ஸ்டேட்டுக்கு அவங்கள கூட்டிகிட்டு போகிறோம். அதில் கூட்டிகிட்டு போய் அதில் வின் பண்ணுறவங்களுக்கு வந்து நம்ம அவங்களுக்கு வேண்டிய எல்லா வசதியும் இதை வந்து நம்மளுடைய அஹ், கோவை மாவட்ட தடகளத்துடைய தலைவர் மார்ட்டின் அஹ், மார்ட்டின் மேடம் வந்து பண்ணுறாங்க. லீமா ரோசின் மார்ட்டின் வந்து பண்ணுறாங்க. அவங்க வந்து சில தெரியும், கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குன்னு இன்றைக்கி வர முடியல. அவங்க ஈவினிங் வந்து ப்ரைஸஸ் கொடுத்துட்டு நாளைக்கு இதை கலந்துக்கலாம். அதே மாதிரி இந்த போட்டிகளை வந்து சிறப்பாக நடத்தி கொடுத்துட்டு எங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் டிஸ்ட்ரிக்ட் ஸ்போர்ட்ஸ் கவுன்சில் நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இதில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆம், ஆ, பன்னெண்டு, பதினாலு, பதினாறு, பதினெட்டு, இருபது மற்றும் ஆண் மற்றும் பெண்களுக்கு போட்டிகளை நடத்துகிறோம். மொத்தம் வந்து நூற்றி இருபத்தஞ்சு போட்டிகளை நடத்துகிறோம். நூற்றி இருபத்தஞ்சு போட்டி நடத்துகிறோம். வெற்றி பெற்றவர்கள் எல்லாருமே பதக்கங்களும். அதில் ஓவரால் சாம்பியன்ஷிப் வந்து மொத்தம் அஞ்சு ஃபஸ்ட்டு ஃபைவ் பிளேசஸ்க்கும் ஈச் கேட்டகரியில் ரெண்டு ரெண்டு ரன்னர் வின்னர் கொடுக்குறோம். ஸோ இது இந்த ஒரு சிறப்பான, மற்ற மாவட்டங்களை விட இது ஒரு நம்ம கோவை மாவட்டம் ஆஹ், ஒரு சிறப்பாக இதை வந்து முன்னணி நடத்துகிறது. எனவே அந்த போட்டிகளுக்கு வந்து நீங்கள பத்திரிகையாளர் நீங்களும் சிறப்பான ஒரு அஹ், செய்தியை வெளியிட்டு எங்களுக்கு இந்த போட்டியை எல்லா கிராமப்புறங்களும் வந்து இன்னும் வந்து அடுத்த ஆண்டு கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.